பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நிகழ்ச்சி கோவை சிங்காநல்லூர் தொகுதியில் நடைபெற்றது. இதில் பேசிய பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன், தமிழகத்தின் முகமாக முருகனை வைத்திருப்பவர் பிரதமர் மோடி. தமிழகத்தில் நேர்மையான ஆட்சி கொடுக்க வேண்டும் என்பது பாஜகவின் இலக்கு. இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலம் தமிழகம் என்கின்றனர். இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாகவும் தமிழகம் இருக்கிறது. சிறு குறு தொழில்கள் அதிகமாக பலன் பெற்ற இடம் கோவை. ரேஷன் கடையில் பணம் கொடுக்கின்றனர். ஏன் வங்கி மூலம் கொடுக்கவில்லை? மக்களை அலைக்கழிப்பதுதான் திராவிட மாடல். வரி வருவாயை திரட்ட எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை. நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிட்ட கோவை நூலகம் குறித்து சட்டசபையில் கேள்வி எழுப்பினேன். 2026ஆம் ஆண்டு நூலகம் அமைக்கப்படும் என பதிலளித்து முதல்வர் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை குறிப்பிட்டு கிண்டலாக பதிலளித்துள்ளார். சட்டசபை தேர்தலின் போது ஒற்றை செங்கலுடன் உங்கள் இளவரசர் வந்தாரே, உங்களுக்கு வாக்களித்து 3 ஆண்டுகளாகிவிட்டது. அந்த ஒற்றை செங்கலை வைத்து எய்ம்ஸ் கட்டிவிட்டீர்களா? இல்லைதானே. மத்திய அரசுக்கு எந்த நேரத்தில் எந்த மாதிரி இந்த திட்டத்தை செய்ய வேண்டும் என்பது தெரியும். இவர்களே நேரடியாக ஜப்பான் சென்றும் பேசியும் வந்துள்ளனர். அதன் பணிகள் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இவர்களால் எதையெல்லாம் செய்ய முடியவில்லையோ அந்த பழியை தூக்கி மத்திய அரசு மீது போட்டு விடுகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சொந்த கட்சியால் மட்டுமே தோல்வி அடைய போகிறார்கள். நீங்கள் நடத்தும் அராஜக ஊழல் ஆட்சி மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். பாஜக உங்களின் அனைத்து லஞ்ச லாவண்யங்களையும் மக்களிடம் எடுத்துச் செல்லும். தமிழ்நாட்டை ஏமாற்றலாம் என்று பகல் கனவு காண வேண்டாம் என்று வானதி சீனிவாசன் கடுமையாக மு.க. ஸ்டாலினை தாக்கியுள்ளார்.